வணக்கம், நான் உங்கள் அண்ணா டி விஜய். இன்று நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படம் வந்து இயக்குனர் பார்த்திபன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய டீன்ஸ். பார்த்திபன் அப்படின்னு சொன்னாலே ஒவ்வொரு வித்தியாசமான கதைக்களத்தை தான் வந்து உருவாக்கி அதில் அவர் சொல்லக்கூடிய அந்த தகவல்களும் செய்திகளும் ரொம்ப இந்த உலகத்துக்கு வந்து இந்த சமூகத்திற்கு வந்து பயன்படக்கூடிய ஒரு தகவலை தான் அவர் வந்து சொல்ல வருவார். ஆரம்ப காலத்தில் வந்து வித்தியாசமான படங்கள்லாம் எடுத்தாலும் இப்போ சமீபத்தில் அவர் எடுத்த இந்த படம் வந்து இளம் வயதினரை வந்து சரியாக வழிநடத்தி கொண்டு போயிட்டா இந்த சமூகம் வந்து மிகப்பெரிய ஒரு உயர்வுக்கு வந்துடும் அப்படிங்கிறத ஒரு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இந்த டீன்ஸ். இளம் வயதினராக நடிக்கக்கூடிய இந்த மாணவ மணிகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. நல்ல பயிற்சி கொடுத்துருக்கிறாரு. எல்லா கதாபாத்திரங்களுமே வந்து ரொம்ப அருமையாக சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. மூடநம்பிக்கைகள் வந்து ஒழிக்கப்பட்டு அறிவார்ந்த ஒரு சமூகம் உருவாகணும் அப்படிங்கிறத தங்களுடைய பங்களிப்பை வந்து இதில் செய்திருக்கிறார் இயக்குனர் பார்த்திபன். கதைக்களங்கள், காட்சி அமைப்புகள், இசை, இதில் நடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து இளம் வயதினர் வந்து அதிகமாகவும் பெற்றோர்களும் போய் இந்த படத்தை வந்து பார்க்கணும். இந்த மாதிரியான கதைக்களங்கள் வந்து அதிகமாக வரணும். ஏனால் இந்த நம்மளுடைய வாரிசுகள், நம்மளுடைய பிள்ளைகள் தான் இந்த எதிர்கால உலகத்தை வந்து ஆட்சி செய்யணும், ஆளப்போகணும். எந்த விதத்திலையும் வந்துட்டு அறிவற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிற பார்த்திபனுடைய கனவு நினைவாகட்டும். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு தம்பி அண்ணா டி விஜயன். நன்றி, வணக்கம்.